கும்பராசிக்கு யோகம் வருவதை எப்படி கண்டுபிடிக்கிறது? எங்களுக்கு ஏதாவது அறிகுறி வருமா? எங்களுக்கு ஒரு யோகம் வருதுன்னு முடிவாயிட்டுன்னா எங்களுக்கு ஒரு அறிகுறி வருமா? என்னென்ன நடக்கும்? எதை வச்சு நாங்கள் எங்களுக்கு யோகம் வந்துடுச்சுன்னு நாங்கள் கண்டுபிடிக்கிறது? இப்படி நமக்கெல்லாம் தோணும். முதல்ல கும்பராசி ஒரு முடிவுக்கு வரும். முதல்ல இன்னிலிருந்து கும்பராசிக்காரவங்க உங்களுக்குள்ள ஒரு அவநம்பிக்கைன்னு ஒன்று இருக்கும். நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நல்லா பேசுகிறத கேளுங்க. கும்பராசிக்காரவங்களுக்குள்ள ஒரு அவநம்பிக்கை இருக்கும். எனக்கெல்லாம் யோகமே வராது சார் அப்படின்னு. அதை பக்கத்தில் ஒருத்தன் கேட்டுட்டு சொல்லுவான், ஆமாம் மாப்பிள்ளை, நமக்கெல்லாம் யோகமே வராது மாப்பிள்ளை அப்படின்னுவான். நாம் ஒன்று சொல்கிறோம், அவன் அதுக்கு ஜிஞ்சா அடிப்பான். கும்பராசி மட்டும் எதை சொல்கிறோமோ பக்கத்தில் அதே மாதிரி ஒருத்தன் சொல்லுவான். நீங்கள் இவர் ஜனாதிபதி ஆவார்னு சொல்லுங்கள், அவனும் சொல்லுவான், ஆமாம் அவர் தான் ஜனாதிபதி ஆவார்னுவான். இவர் பிரதம மந்திரி ஆவார்னுங்க, நீங்கள் அவனும் சொல்லுவான். நமக்கு ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு காரியம் நடக்கணுங்கிறதுக்காகவே கும்பராசி பக்கத்தில் எல்லாரும் இருப்பாங்க. இந்த காரிய அனுகூலமாகணுங்கிறதுக்காக உங்களுக்கு ஜால்ரா போடுவாங்க. இதை நீங்கள் நம்பினாலே முதல்ல யோகம் உங்களுக்கு வராது. யோகம் வர்றதை கண்டுபிடிக்க முடியாது. யோகம் வராது. அப்படியே யோகம் வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவன் முதல்ல ஜால்ரா போடுறவன். முதல்ல கும்பராசிக்காரவங்க அவங்க மனசில் நான் யோகக்காரன் இல்லை, நான் அதிர்ஷ்டசாலி இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் இருக்கிறதுனால தான் இன்னும் உலக அனுபவம் கும்பராசிக்கு அதிகம் உண்டு. மற்ற அனுபவத்தை விட உலக அனுபவம் உண்டு. ஒரு மனுஷனுடைய தன்மையை உணர முடியும், ஊரை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், உலகத்தை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், சாப்பாட்டை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், ருசியை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், உண்மையை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், தர்மத்தை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், அதர்மத்தை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ஒரு புலி விற்கிறார் ஒருத்தர், புலி சாப்பாட்டுக்கு விற்கிற புலி, நீங்கள் வேறு புலி நினைக்காதீங்க. அந்த புலி விற்கிறவரை பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே அவருக்கு தெரியாது. காலையில் புளியெல்லாம் எடுத்துகிட்டு கட்டிட்டு வருவார். நான் நேரடியாக பார்த்த உண்மை. இந்த புளி எவ்வளோ ரூபா அதை சொல்லுவார், வாங்கி போடுவார். என்ன தம்பி சாப்பிட போகிறீங்க? என்ன ஐயா சாப்பிட்டீங்களா? சாப்பிட போகிறேன் தம்பி. என்ன சாப்பிட? புளிக்குழம்பு சாப்பிட போகிறேன். நேற்று என்னங்க ஐயா சாப்பிட்டேன்? புளிக்குழம்பு, புளி சாம்பார் சாப்பிட்டேன். எதையோ ஒன்று புளி தான் சொல்லுவார். புளியை தாண்டி அவருக்கு எதுவுமே தெரியாது. அப்போ அவர் அப்படிப்பட்டவர். அவர்கிட்ட போய் நான் வந்து பேசும்போது எப்படி பேசணும்? ஐயா நீங்கள் இந்த புளி விற்கிற தொழிலை விட்டுடுங்க, நீங்கள் குபேரனாகலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னால் அதை அவர் கேட்டார்னா அவர் வந்து ராசிக்காரா, அதிர்ஷ்டமானவரா? கேட்கக்கூடாது. அவர் அவர் புளி விற்கிறது தான் அவருக்கு அதிர்ஷ்டம். அவரை இன்னிய வரைக்கும் சோத்துக்கு பிரச்சனை இல்லாமல் அந்த புளி அவரை கொண்டு போனதுன்னு முதல்ல அவர் உணரணும்.
அவர் அங்கேருந்து நான் என் பேச்சை கேட்டுட்டு, ஆமாங்க நான் இனிமேல் அந்த புளி விற்கிறத நிப்பாட்டிடுறேன், என்னால் இந்த சைக்கிளில் வர முடியல, நீங்கள் சொல்லிட்டீங்க வாங்க எனக்கு வேலை வாங்கி தரேன் இருக்கீங்க, இல்லை என்னை வெளிநாடு அனுப்புகிறேன் இருக்கீங்க அப்படின்னு இந்த புளி விற்கிறதையே மறந்துட்டு என்னோடையே பத்து நாள் சுற்றி பத்தாவது நாள் ஒரு பணத்தை எங்கேயோ கடனை வாங்கி என்கிட்ட கொடுத்து நீங்கள் வெளிநாடு வெளியூரை போனாலோ இல்லை வேறு தொழில் வச்சாலோ இல்லை வேறு ஒரு இடத்துல வேலைக்கு போனாலோ புளி விற்கிறதும் மறந்துடும், இந்த வேலையிலையும் நாட்டம் இருக்காது. ஏன்னா புளி விற்றுக்கிட்டு ஜாலியாக இருந்தவர் தான் புளி தான் வேலை தான் எடை போட்டார், தன்னுடைய வேலை தான் விலைக்கு விற்றார். அவர் என்ன விலைக்கு நினச்சாரோ அந்த விலைக்கு விற்றார். இவ்வளவு சுதந்திரமாக இருந்த ஒரு மனுஷனை யாரோ ஒருத்தவன் ஆசை வார்த்தை காட்டி வேற ஒரு பக்கம் திசையை திருப்பிட்டான். ஆனால் ஆசை வார்த்தை காட்டினவனும் தப்பானவன் கிடையாது, அவன் இவர் மேலே ஒரு அனுதாபத்தில் பட்டுட்டான். இப்போ கும்பராசி ரொம்ப தெளிவாக முடிவெடுத்துங்க. உங்களுக்கு யோகம் எப்போ வர ஆரம்பிக்குன்னா, உங்களுக்கு யாராவது ஆசை வார்த்தை காட்டினாங்கன்னா அவங்கள நம்பாதீங்க. அவங்க உங்களை இடைஞ்சல்ல இழுத்து விட போகிறாங்கன்னு அர்த்தம், ஏழரையை கூட்ட போகிறாங்கன்னு அர்த்தம். எவ்வளோ வேணாலும் சொல்லுவான், நீ நாளைக்கே ஜாக்பாட் ஆகி பெரிய பணக்காரனாகி கோடீஸ்வரனாகி நாளைக்கு முதலமைச்சராக நீ தான் வரப்போகிற அரசியலில் நீ இந்த கட்சி ஆரம்பின்னு ஒருத்தன் வந்து சொல்லுவான். இல்லைன்னா நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக நீ இந்த லாட்ரியை வாங்குங்க, ஒன்னே கால் கோடி உன் பக்கம் நிற்கிது, முந்தா நாள் பக்கத்து வீட்டுக்கு உழுந்திருக்கு, மூணாம் நம்பருக்கு உழுந்திருக்குன்னுவான். இல்லை இந்த பொருளை வந்து முந்நூறுரூவா பொருளை முப்பதாயிரத்துக்கு பேசுவான், அப்படி வாய் இனிக்க பேசி விற்பான். இந்த ஏமாற்றத்தினால் தான் முதல்ல யோகத்தை தவற விடுகிறார்கள் கும்பராசிக்காரர்கள். இது முதல் செய்தி. அதுக்கு அடுத்தது தாழ்வு மனப்பான்மை. தனக்கு ஒரு விஷயம் நடக்காது, நமக்கெல்லாம் அதிர்ஷ்டமே வராது, நான் வே நான் வேஸ்ட், நான் வந்து ஒரு அன்லக்கி ஃபெலோ அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது இந்த அதிர்ஷ்டம் அவங்கள விட்டு விலகுது. இன்னிலேருந்து தெரிஞ்சுக்கிங்க கும்பராசிக்காரர்களே, நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். எப்படி தெரியுமா? இன்னிக்கும் சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கும்பத்துக்கு மட்டும்தான் உண்டு. சனி ஆட்சி பெற்ற ஒரு ஜாதகத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ இது ஏன் வந்தது, எதனால் வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இது என்னால் வந்ததுன்னு உணர முடியும். ஒருத்தவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க முதல் ராசி கும்பராசி தான். ஒருத்தவங்களுக்கு பணிஞ்சு போகிற முதல் ராசி கும்பராசி தான். மொத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு வழிவிடக்கூடிய முதல் ராசி கும்பராசி தான். தர்ணா பண்ணுறவங்க கிடையாது, தர்க்கம் பண்ணுறவங்க கிடையாது, மற்றவங்களை நோகடிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ராசி கும்பராசி தான். இப்படிப்பட்ட ராசிக்கு யோகம் வராமல் எப்படி போகும்?
அப்போ யோகம் வரணும்னா என்ன செய்யுதுன்னா, நிறைய பேரை யோக விஷயங்களால் நீங்கள் பூர்த்தி பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படுது. நீங்கள் ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கையை வச்சுக்கணும். சார் என்னால் முடியும் சார், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கே நிற்கிறேன் சார், நான் இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்குள்ளே போவேன் சார் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு என்னைக்கு வருதோ இதுதான் யோகம் ஆரம்பிக்கிறதுக்கான அறிகுறி. முதல்ல நம்பிக்கை. அடுத்தது இன்னொருத்தவனோட ஆசை வார்த்தையை நான் நம்பலை சார், என் உழைப்பை நான் நம்புகிறேன், என்கிட்ட இருக்கிற திறமையை எவனோ ஒருத்தவன் கரெக்டாக யூஸ் பண்ணுறானோ அதை நம்புகிறேன். நல்லதோ கெட்டதோ சார் எனக்கு இவன் ஒருத்தன் போதும், இவன் சொல்கிறத நான் கேட்டு போகிறேன் அப்படின்னு ஒருவர் வழியில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கும். போகிற வழியை நீங்களே சந்தேகப்பட்டுடாதீங்க, போகிற பாதையை நீங்களே இந்த பாதை போய் சேருமான்னு பயந்துடாதீங்க. பயத்தை தூக்கி போடுங்க, யோகம் உங்களுக்கு ஆரம்பிக்கிற நேரம். பயத்தை தூக்கி போடணும், போகிற வழியை சந்தேகப்படக்கூடாது, தான் அதிர்ஷ்டம் இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாது, தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. இதெல்லாம் எப்போ நினைக்கிறீங்களோ யோகம் ஆரம்பிக்கிறதுக்கான அறிகுறி இதுதான். இதை விட பெரிய பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமா? பெரிய பெரிய கோடீஸ்வரன் சொல்கிற முதல் வார்த்தை, எனக்கு கடவுளோட ஆசீர்வாதம் உண்டுன்னுவான். சத்திய உண்மை, கும்பராசிக்கு கடவுளோட ஆசீர்வாதம் உண்டுன்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கிறதுக்கான அறிகுறி. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், கடவுளாவது மண்ணாவது சார், ஒன்றுமே இல்லை சார், இப்படிலாம் கோபத்தில் சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்போம், அவ்வளோ வருத்தப்பட்டிருப்போம், அவ்வளோ செஞ்சுருப்போம். நீங்கள் நினைக்கிறீங்க பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் நீங்கள் வந்து பண்ணுறதுனால கடவுள் உங்களுக்கு எதுவுமே கொடுக்க போகிறதில்லை. அது உன் சந்தோஷத்திற்கு நீங்கள் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நேர்த்தி கடனாக பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு விஷயத்தை நினச்சிக்கோ, ஒரு கோயிலுக்கு போறியா, ஒரு விஷயத்தை நினச்சிக்கோ, இது நடந்துட்டா இதை செய்கிறேன்னு அந்த சுவாமிக்கு வேண்டிக்கோ, நீ அதை செய், அது நல்லது, அடுத்தடுத்து இன்னும் நிறைய நல்லது நடக்கும். ஆனால் சுவாமி கிட்ட நீங்கள் வேண்டுறது அது கிடையாது. எனக்கு இன்னைக்கு இந்த வளர்ச்சியை கொடுக்குறீங்கன்னா எனக்கு இந்த தகுதி இருக்குது, என் தகுதியை ஆண்டவா வளர்ச்சி விடு. இந்த கும்பராசியில் பிறந்தனா நாலு பேருக்கு உதவியாக இருக்கணும், நாலு பேருக்கு நான் முன்னேற்றத்தை கொடுக்கணும், நாலு பேரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கணும். கடவுள்கிட்ட அப்படி அப்ளிகேஷன் போடுங்க, உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கும். உங்களுடைய அப்ளிகேஷனே அப்படி தான். நீங்கள் பல பேரை ஊட்டி விடக்கூடியவர்கள், பல பேரை வளர்த்து விடக்கூடியவர்கள், பல பேருக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடியவர்கள். உங்களால் ஒரு உலகமே சந்தோஷம் அடையும். இதுக்கு தான் கும்பத்தை ஆண்டவன் படைச்சிருக்கிறான், துன்பத்துக்காக படைக்கலை. அப்போ கும்பராசியினால நாலு பேர் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இதை என்னைக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ, ஒரு பிஸ்னஸ் பண்ணார் சார், ஒரு வியாபாரம், ஒரு மளிகை கடை வச்சுருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, நம்புங்க உண்மை, ஐம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்குவோம், ஐம்பது ரூபாய்க்கு பொருள் வாங்கணும்னா அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் கொடுப்பார்.
கூட்டம் எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சுடுத்து. அவரோட இந்த எனாம் தான், அவர் ஒன்றும் சும்மா கொடுக்கல, அவர் ஆசையில் கொடுத்தார். அந்த காசில் தான் இதை கொடுப்பார். அந்த இது இனாம் கொடுக்கறதுனால கும்பத்தின் மீது ஒரு லைக் வர ஆரம்பிச்சது. அவர் கும்பராசி. ஆனால் அவர் ஒரு காலமும் சூப்பர் மார்க்கெட் வைக்கல. கவனிக்கணும் இந்த இடத்த. கும்பராசிக்கு ஒரு முயற்சி வந்தது, முன்னேற்றம் வருது. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினவங்களுக்கு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கணிசமாக ஒரு பொருள் கொடுத்தாரு. அவருக்கு வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாரு. அது வாங்கினவனுக்கு தெரியாது. இது வியாபார தந்திரம். ஆனால் ஒரு காலம் அதனால கூட்டம் வர ஆரம்பிச்சது. பிஸியாக இருந்தார். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மாதிரி ஒரு ஒர்க் பண்ணார். ஆனால் அவர் இவ்வளோ கூட்டத்தை எதிர்பார்த்துட்டு உடனடியாக அவர் சூப்பர் மார்க்கெட் வைக்கலை. இன்னிய வரைக்கும் நல்லா இருக்கார். இப்போ கும்பராசியை புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு யோகம் எப்படி ஆரம்பிக்குது? இன்னிலிருந்து நீங்கள் எது பேசினாலுமே ஒரு வார்த்தையை இனிமையாக சர்க்கரையாக ஒரு வார்த்தையை சேர்த்து பேசுங்க. உங்கள் வார்த்தையில் உங்கள் வாழ்க்கை யோகம் ஆரம்பிக்கும். நீங்கள் முதல்ல மைனஸுங்கிற தாட்டை விட்டுருங்க ப்ளீஸ். நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எனக்கே நல்லா தெரியுது. சங்கடப்படுறீங்க, எனக்கே தெரியுது. கடனில் இருக்கீங்க, நல்லா தெரியுது. என் என்னை ஒரு சொந்தமாக நினச்சி பாருங்கள். நான் பேசுகிற வார்த்தையை சொந்தமாக நினச்சி பாருங்கள். இப்போ கடனில் இருக்கிற நீங்கள், கஷ்டத்தில் இருக்கிற நீங்கள் உடனே மாறணும்னா நாளைக்கு காலையிலே டாட்டாவாக ஆகணும், பிர்லாவாக ஆகணும், அம்பானி ஆகணும்னா முடிகிற காரியமா? இல்லை கோயிலுக்கு போனாதான் இது நடந்துருமா? அப்போ என்ன, எப்படி தான் அந்த யோகத்தை வர வைக்கிறது? நான் என்னைய முதல்ல நம்பணும். என்னையை நான் முதல்ல தரம் தாழ்த்தி நினைக்கக்கூடாது. உங்களை நீங்கள் தரம் உயர்த்தி பாருங்கள். உங்களை ஒரு அறிஞராக பாருங்கள். நாலு பேருக்கு அந்த அறிஞர்களை வெளியில் காட்ட முயற்சி பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சீதாராமனாக இருக்கலாம், லட்சுமி ராமனா, எந்த பேரில் வேணாலும் இருக்கலாம். அந்த பேரில் கொண்ட நீங்கள் ஒரு பேர் இருக்கும்ல, அந்த பேரில் நீங்கள் தனி ஆளாக அடையாளம் காட்டக்கூடிய மனிதராக இன்னிலேருந்து நீங்கள் மாற ஆரம்பிங்க கும்பராசி நேயர்களே. இதுதான் உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி. இன்னைக்கு ராத்திரி தூங்கி நாளைக்கு காலையில் எழுந்திருக்கும் போது நான் தனியாள், நான் இனிமேல் என்ன இது மாதிரி ஒரு ஃபேஸை நான் வெளியில் காட்ட போகிறேன், எனக்கு இது மாதிரி ஒரு ட்ரெஸ் சென்ஸு, இது மாதிரி ஒரு ஃபேஸு, இது மாதிரி ஒரு குணம், இதை நான் காட்ட போகிறேன், இது யாருக்கிட்டையுமே இருக்காது அப்படின்னு நம்பிக்கையோட லைட்டாக தேன் போல் ஒரு வார்த்தையை மட்டும் சேர்த்து பேசுங்க. உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கும். ஒருத்தவங்கள்ட்ட கூட என்ன சார் வாழ்க்கை, இதை கும்பம் சொல்லாதீங்க. உங்கள் வருத்தங்களை கஷ்டங்களை வெளியில் சொல்லவே சொல்லாதீங்க. சும்மா சொல்லி பாருங்க சார், நான் நல்லா இருக்கேன்னு. நீங்கள் நல்லா இல்லைன்னா என்னன்னு கேட்கலாம் சார், செஞ்சு பாருங்க சார். இதுதான் சார் யோகம் ஆரம்பிக்கிறதுக்கான இடம். ஏன்னா நல்லவர்கள், எல்லாரையும் வாழ வைக்கக்கூடியவர்கள், தெரிஞ்சு கூட தப்பு பண்ண தெரியாதவர்கள், அப்படியே தப்பு பண்ணாலும் மனப்பாடமாக ஒத்துக்கொள்ளக்கூடியவர்கள், தப்பை மறைக்க தெரியாதவர்கள் கும்பராசிக்காரர்கள். அப்படி இருந்தும் கும்பராசிக்கு நல்லது நடக்கலைன்னா கும்பராசி நிறைய வேதனைப்பட்டு அவங்கள அவங்களே நொந்துக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். இந்த நொந்துக்கிறத முதல்ல தூக்கி வைங்க, யோகம் ஆரம்பிச்சிடும். அதான் அறிகுறி. இன்னிலிருந்து உங்களோட மன ரீதியாக நான் சொல்கிறேன், உங்களை பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லாட்ரி சீட் அடிக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். உங்கள் யோகம் உங்ககிட்ட இருக்குது சுவாமி, உங்கள் யோகம் உங்ககிட்ட இருக்குது. கும்பம் நிச்சயமாக எத்தனை எது துரத்துனாலும் உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வந்துருச்சு. தேன் போல ஒரே ஒரு வார்த்தை தான், நல்லா இருப்பேன், நான் நல்லா இருக்க போகிறேன். இதை தான் நீங்கள் சொல்லணும் இன்னிலிருந்து. நல்லா இருக்க போகிறேன், இந்த மாதத்தில் எனக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சு, விடிவு காலம் விடிஞ்சிருச்சு, விடிஞ்சிருச்சு, என்ன விடிவு காலம் வந்துருச்சு, என்ன விடிஞ்சிருச்சு. இந்த வார்த்தையை சொல்லுங்க. முதல்ல உங்கள் பாசிட்டிவ் வேர்டில் ஆரம்பிச்சிருச்சு உங்கள் லைஃப். இப்போ நீங்கள் ஆரம்பிங்க, இப்போ நீங்கள் தேட ஆரம்பிங்க. வேலையை தேட ஆரம்பிக்கிறீங்களா, வாழ்க்கையை தேட ஆரம்பிக்கிறீங்களா, பொருளை தேட ஆரம்பிக்கிறீங்களா, புகழை தேட ஆரம்பிக்கிறீங்களா? எண்ணத்தை விட்டீங்க, விட்ட இடத்த தேடுங்க. எவனை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அவனை போய் பாருங்கள். எவங்கிட்ட சேரக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அவனை போய் சேருங்க. எவங்கிட்ட இனிமேல் பேசக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அவன்கிட்ட போய் பேசுங்க. வாழ்க்கை மாறும். சர்ப்ரைஸ் காத்திருக்கு சார், நிறைய காத்திருக்கு கும்பத்துக்கு. இந்த கௌரவம் தான் நமக்கு ஈகோ ப்ராப்ளம் கொஞ்சம் இடிக்குது. இன்றைக்கி எல்லாரும் கஷ்டப்படுறான் சார், கஷ்டப்படாதவனே இல்லை. நம்ம கஷ்டப்படுறது வெளியில் தெரியுது, அவ்வளோதான். ஆனால் நம்ம வெளியில் தெரியுது எல்லாரும் என்னென்னா உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறான். கும்பத்துக்கு என்ன சார் கஷ்டம் அப்படிங்கிறான். நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், நான் கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னு கேளுங்க. வாய்ப்பு கேளுங்க, உங்களுக்கு வாய்ப்பு தர கிடைக்க போகுது. நல்ல நேரம், நல்லது நடக்கும். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்குங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம், இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன, மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏழாம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்போ நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்கள சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் ரெண்டு நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் சேவை சே எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திரும்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக பா ப நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், பத்து ரூபாய் எப்படி சேமிக்கணும், பத்து ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.